Hi hello friends, one second, welcome to my channel. இன்றைக்கி தேதி எட்டு செப்டம்பர் மந்த் ஆகிருக்கு. ஸோ இந்த ஃபாலோ நம்பர் கெஸ்ஸிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்த் ஆரம்பித்ததுலேருந்து அப்படியே பவரில் வச்சு ஆடுறான். நேற்று டபுள்ஸு கன்ஃபார்ம் டபுள்ஸுன்னு சொன்னேன். ஆனால் அந்த டபுள்ஸுங்கிறத பவர் டபுள்ஸ் ஆக்கிட்டான். முப்பத்தெட்டுங்கிறது அந்த மாதிரி தான் மாற்றி மாற்றி விளாட்றான். ஒன்றுங்கிற வர்ற அன்னைக்கு ஆறை கொண்டு வந்து வைக்கிறான். கரெக்டாக பவர் கெஸ்ஸிங்கை வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்கான். ஆனால் இது ரெகுலராக விளாடுவானா அப்படியே சேஞ்ச் பண்ணிடுவான் கண்டிப்பாக. எப்படியும் சார்ட் மார்க்கிங் வந்து தான் ஆகணும் அவன். அது மாதிரி கெஸ்ஸிங் தான். இப்போ பாருங்கள், எண்பத்தேழு இங்கே எழுபத்தெட்டு எழுபத்தெட்டு இங்கே ஏழு வந்திருக்கு. ஸோ மெயின் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இங்கே எண்பத்தேழு எழுபத்தெட்டு அடுத்து எழுபத்தி ஒம்பது எழுபத்தி ஒம்போதுன்னு வச்சாலும் எழுபத்தெட்டு வரணும், இல்லைனா எழுபத்தி ஒம்பது வரணும் சார்ட் மார்க்கிங் கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும். ஸோ சார்ட் மார்க்கிங் கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்குமே நம்ம அதிகமாக கொடுக்க போகிறதில்ல. மெயினாக ரெண்டு பேர் மூணு பேர் தான் கொடுப்போம். ஸோ அது வைக்கிறனால பிரச்சனை இல்லை. ஏன்னா எப்படியா இருந்தாலும் தொடர்ந்து மூணு நாள் வராதுனாலும் அடுத்த நாள் கண்டிப்பாக வர வேண்டிய கெஸ்ஸிங்கு தான் அந்த சார்ட் மார்க்கிங் கெஸ்ஸிங்கு. ஸோ அதனால் இந்த எழுபத்தி எட்டு எண்பத்தி ஏழு எழுபத்தொம்போது தொண்ணூற்றி ஏழு இதை ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா இது அப்படியே விளாட போகிறது இல்லாமல் அது அப்படியே சேஞ்ச் பண்ணி தான் மாற்றி விளாடுவான். அதனால் வந்து என்னடா கெஸ்ஸிங் வரலே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். ஏன்னா நம்மளை ட்விஸ்ட் பண்ணி விட்டு தான் கேமை மாற்றி விளாடுவான். அதனால் வந்து நம்மளோட தன்னம்பிக்கை இழந்துடக்கூடாது. அதனால் வந்து ப்ளே பண்ணுங்கள் ரெகுலராக, கண்டிப்பாக வந்துடும். ஸ்ட்ராங்காக வர அன்றைக்கி வச்சு செஞ்சிடலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பரே வர வேண்டியது தான், இன்னுமே வரல. ஸோ பெண்டிங்கில் தான் இருக்குது. பார்ப்போம். நம்ம அந்த ஒன்றை அப்படியே கட் பண்ணிட்டு நீங்கள் இந்த இதை வைங்க. இன்றைக்கி நான் ஸ்ட்ராங்காக வரும்போது சொல்லிடுறேன். இன்றைக்கே இந்த இது ஸ்ட்ராங்காக தான் தெரியுது ஏழாம் நம்பரு. ஏன்னா இங்கே எண்பத்தேழு இங்கே எழுபத்தெட்டு எழுபத்தெட்டு வந்திருக்கு. அது ஏபியில் தான் மெயினாக ஏழு வருது. அதனால் ஏ போர்டுக்கு மெயின் இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாம். ஏ போர்டுக்கு இம்பார்ட்டன்ட் வந்து ஏழு கொடுக்கலாம். ஸோ ஏழை பார்த்து விளாடுங்க. ஆல் போர்டு கட்டை பொறுத்த வரைக்கும் லிமிட்டட் ப்ளே எட்டு. ஸோ எட்டு லிமிட்டட் ப்ளேவே வைங்க. ஓகேங்களா? கட் நம்பர் கண்டிப்பாக பாஸ் ஆகும். ஓகேங்களா? எட்டு லிமிட்டாகவே ப்ளே பண்ணுங்கள்.